நம்ம இந்தியாவிலிருந்து திருடு போன ரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள ஒரு வைரம் பல உயிர்களை பலி வாங்கியிருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? உண்மைதான். இந்தியாவிலிருந்து திருடு போய் பல உயிர்கள் பலியானதுக்கு காரணமா இருந்தது தான் Hope Diamond. இந்த வைரம் சபிக்கப்பட்டதா சொல்லப்படுறது உண்மையா? அப்படி உண்மையா இருந்தா அதை சபிச்சது யாரு? யார் யாரெல்லாம் எதனால இந்த வைரத்தால இறந்து போனாங்க? இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome back to British உள்பட பல வெளிநாட்டு படையெடுப்பாளர்கள் நம்ம இந்தியாவை சூறையாடாமல் இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம இந்தியா ஒரு பொன் விளையும் பூமியாக இருந்திருக்கும். இந்த படையெடுப்புகளால தான் இந்தியாவில் பல கோயில்களும் அரச கஜானாக்களும் கொள்ளையடிக்கப்பட்டுச்சு. அப்படி இந்தியாவிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட ஒரு வைரம் தான் Hope Diamond. இந்த Hope Diamond இப்போ அமெரிக்காவில் இருக்கிறதா சொல்லப்படுது. இன்னைக்கு வரைக்கும் இந்த வைரத்தை பற்றி பல விசித்திரமான கதைகள் இருந்தாலும் இந்த வைரம் சபிக்கப்பட்டது தான்னு எல்லாராலையும் நம்பப்படுது. குண்டூர்ல இருக்கிற கொல்லூர் சுரங்கத்துல தான் இந்த வைரம் எடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. இருந்தாலும் ஆந்திரால இருக்கிற வஜ்ரகரூர் கிம்பர்லைட் பகுதியிலிருந்து இந்த வைரம் வந்ததாகவும் சில கதைகள் சொல்லப்படுது. பதினேழாம் நூற்றாண்டுல கண்டுபிடிக்கப்பட்ட இந்த வைரம் பல தடவை கைமாறிடுச்சு. இதை வச்சிருந்த யாரையுமே இந்த வைரம் உயிரோடவே விடலை. பிரெஞ்சு டைமண்ட் வியாபாரி ஜீன் பேப்டிஸ்ட் இதை பட்டத்தீட்டாத ஷேப்ல வாங்கியிருக்காரு. கொஞ்ச நாள்லயே ஜீன் மர்மமான முறையில தன்னோட வீட்டில் இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் பட்டை தீட்டப்பட்டு நூத்தி பதினஞ்சு கேரட் நீல நிறத்துல இருந்த இந்த வைரத்தை லூயிஸ் மேரி அப்படின்ற கப்பல் வாங்கியிருக்காங்க. இந்த டைமண்டை வாங்கின கொஞ்ச நாள்லயே ரெண்டு பேருமே ஒரு சாலை விபத்துல கொடூரமா இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எயிட்டீன் தேர்ட்டி நைன்ல இந்த வைரத்தை வாங்கினவர் தான் ஹென்ரி டைமண்ட் Hope. இதுக்கப்புறம் தான் இந்த டைமண்ட் Hope டைமண்ட்னு எல்லாராலையும் சொல்லப்பட்டுச்சு. Hope ஒரு நாள் கிளப்ல இருந்து வீட்டுக்கு திரும்பி வரும்போது மர்மமான முறையில் அவரோட அகால மரணத்துக்கு அப்புறம் அவர் சூதாடிப்பட்ட கடன்களை அடைக்க அவரோட ஃபேமிலி அந்த வைரத்தை ஒரு நகைக்கடைக்காரர்கிட்ட விற்கிறாங்க. அந்த நகைக்கடைக்காரர் தான் will help. Will help இந்த வைரத்தை வாங்கினதுக்கு அப்புறம் அவரோட மகனே அவரை கொன்னுட்டு அந்த வைரத்தை எடுத்துக்கிட்டாரு. ஆனாலும் திடீர்னு அவரும் சூசைட் பண்ணிக்கிட்டாரு. அவரோட மரணமும் இப்போ வரைக்கும் மர்மமாவே தான் இருக்கு. அதுக்கப்புறம் அந்த வைரத்தை எவலின் அப்படின்ற ஒரு பெண் வாங்குறாங்க. அந்த வைரத்தை எவலின் வாங்கினதுலேருந்து அடுத்தடுத்து அவங்க வீட்டில் பல திடுக்கிடும் சம்பவங்கள் நடந்துச்சு. கொஞ்ச நாள்லயே எவலினோட ஒன்பது வயசு பையன் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டான். அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு வயசான ரெண்டாவது மகனும் அதிகமாக ட்ரக்ஸ் எடுத்ததால அவரும் இறந்து போயிட்டாரு. எவலினோட ஹஸ்பண்டும் அவரை டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. இப்படி அடுத்தடுத்து எல்லாரும் எவலினை விட்டு போனாலும் எவலின் கிட்ட இருந்தது ஒன்றே ஒன்று தான், அதுதான் Hope Diamond. இப்படி இத்தனை உயிர்களை பலி வாங்கின அந்த Hope Diamond எவலினை மட்டும் எப்படி சும்மா விடும்? கடைசியில் எவலினும் பைத்தியம் பிடிச்சி இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்காவில் இருக்கிற ஹாரி வின்ஸ்டன்ற ஒருத்தர் இந்த வைரத்தை வாங்குறாரு. ஆனால் இங்கே தான் ஒரு ட்விஸ்ட். அந்த வைரத்தை பற்றி தெரிஞ்சதும் உடனே ஹாரி வாஷிங்டனில் இருக்கிற ஒரு மியூசியத்துக்கு அதை நன்கொடையாக கொடுத்துட்டாரு. இப்படி இந்த வைரம் ஏன் இத்தனை பேரை பலி வாங்குது, உண்மையிலேயே அந்த வைரம் சபிக்கப்பட்டதான்னு பார்க்கும்போது இந்தியாவில் ஒரு கோயில் இருந்து தான் இந்த வைரம் திருடப்பட்டதாகவும் அந்த கோயிலில் இருந்த பூசாரியோட சாபம் தான் எல்லாரும் இறந்ததுக்கு காரணம்னு நம்பப்படுது. என்னதான் இவ்வளோ பிரச்சனைகள் இந்த வைரத்தை சுற்றி இருந்தாலும் ஆசைகள் நிறைந்த மனிதர்களோட கண்கள் இப்போவும் அந்த வைரத்து மேலே இருந்துட்டு தான் இருக்கு. அமெரிக்கன் மியூசியமில் இருக்கிற இந்த வைரத்தோட இன்னைக்கு மதிப்பு இந்திய ரூபாய் மதிப்பில் ரெண்டாயிரம் கோடி. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங் மிஸ்டீரியஸ் வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.